வணக்கம். கிப்ட் நிப்டி பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நாள் வந்து ஜூன் 19, 2024, மாலை 6:50. இது வந்து கிப்ட் நிப்டி நம்ம என்எஸ்சி க்ளோசிங்க்கு பின்னாடி எடுக்கப்பட்டது. இப்போ என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா 23,497இல் இப்போ வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. இப்போ இது நேற்றைய கேண்டில் படி என்னுடைய ஃபார்முலா படி அப் ட்ரெண்டு. ஆனால் இன்றைக்கி அப்படியே தலைகீழாக மாறிடுச்சு. இன்றைக்கி வந்து இன்னைக்கு கேண்டில் என்னுடைய ஃபார்முலா படி இது டவுன் ட்ரெண்டு. எதனால இந்த மாற்றம் அப்படின்னு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமெரிக்க பங்குச்சந்தைகளுக்கு விடுமுறை. இந்த அமெரிக்க பங்குச்சந்தைகளுக்கு விடுமுறைன்னு சொன்னாவே பூரா இந்தியன் ஆப்ரேட்டர்ஸ் தான் இன்றைக்கும் நாளைக்கும் ஆதிக்கம் செலுத்த போகிறாங்க, இன்றும் நாளையும். அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆட்டம் காமிச்சிட்டாங்க. இது எப்பொழுதுமே நடக்கிற கதை தான், நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து எப்படின்னா, இதை காலைய வீடியோலேயே நான் போட்டிருந்தேன். நிப்டி ஃபியூச்சர்ஸ் சந்தை துவங்குவதற்கு முன்பு உள்ள வீடியோலேயே குறிப்பிட்டு இருந்தேன். அது உண்மையாயிருச்சு. சரி, இப்போ என்ன நிலைகள்னு பார்த்துருவோம். இப்போ ட்ரெண்டு டவுனு. இப்போ என்னுடைய ஃபார்முலா படி இன்னைக்கு கேண்டில் என்னுடைய ஃபார்முலா படி டவுனு. சரி, அதே சமயம் 23,497 கவனிச்சுக்கிட்டு இருக்கணும். இதற்கும் கீழே வர்த்தகமானால் நான் சொன்ன டவுன் ட்ரெண்ட் நிச்சயம் இருக்கும். 23,447 டார்கெட்டு. சரி, இதற்கு மேலே வர்த்தகமானால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எதிர்பார்க்குற டவுன் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை. அப் ட்ரெண்டு அப் டார்கெட்டு 23,525, 23,554 multiple resistance levels. சரி, இப்போ டவுன் ட்ரெண்டுன்னு பார்த்து டார்கெட்டை பார்த்துட்டோம். அப்புறம் அதற்கு மாறாக நடந்தால் என்ன டார்கெட்டும் பார்த்துட்டோம். இதற்கும் மேலே இதற்கும் கீழே உள்ள நிலைகள் என்ன என்பதை பார்க்க வேண்டும். இதற்கும் கீழே இதற்கு மேலே உள்ள நிலைகள் என்ன என்பதை பார்க்க வேண்டும். 23,447 உடைத்தால் 23,396, அதற்கும் கீழே 23,221 என்ற நிலைகள் வரை விழ வாய்ப்புண்டு. சரி, இப்போ 23,554 கடந்தால் என்ன செய்வதுன்னா 23,620 வரை போக வாய்ப்புண்டு. இதுதான் இப்போதைய நிலைகள். மறவாமல் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பரிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.